ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோர் மிளகா வீடியோ முழுசாக எடுத்து போடலான்னா மழை வந்து சதி பண்ணிடுச்சு. வந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் ரெண்டு நாளோட போகணுன்னு பார்த்தா அது கண்டினியூஸாக 1 வீக்குக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்த வரைக்கும் அப்லோட் பண்ணிடலான்னு அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ மழை நின்னதுக்கப்புறமா மோர் மிளகாயை நான் எப்படி காய வச்சு எடுத்தேன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன ரீகால் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை காம்பு பக்கமாக அப்படி கத்தியால் விட்டு எடுத்துக்கணும். நான் காம்பை கட் பண்ண மாட்டேன், எனக்கு காம்பு ரொம்ப பிடிக்கும். அது காரம் இல்லாமல் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் நான் அதை அப்படியே போட்டுப்பேன். நம்ம கட் பண்ண அன்னைக்கு ஓவர் நைட்டு உப்பில் நல்லா பெசரி வச்சிடணும் அந்த மிளகாயை. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு தட்டுலேயோ இல்லை ஒரு ரைஸ் பேக்லேயோ எடுத்து அதை நல்லா வெயிலில் காய வச்சுக்கணும். அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா அது நல்லா வாடி வதங்கி சொணங்கி இருக்கும். அன்னைக்கு ராத்திரியே அதுக்கு தேவையான மோரை வந்து நம்ம அதில் ஊற்றி, அதுக்கு தேவையான தண்ணியையும் ஊற்றி அன்னைக்கு ஓவர் நைட்டு அதில் ஃபுல்லாக அந்த மோரில் அந்த மிளகாயை ஊற வச்சிடணும். நம்ம எப்பப்போ பார்க்குறோமோ அப்பப்போ அந்த மோரில் நல்லா மோர் வந்து மிளகாயில் எல்லா இடத்துலையும் நனையிற மாதிரி நம்ம திருப்பி திருப்பி நம்ம குலுக்கி விட்டு வச்சோம். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அது ஊறினதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எடுத்து அதே மாதிரியே நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை ரைஸ் பேக் கவர்லேயோ எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சிடணும். நம்ம இதே மாதிரியே பகல் ஃபுல்லாக காய வச்சிடணும். ஈவினிங் வந்து அந்த மிச்சம் இருக்கிற மோரில் நினச்சிடணும். திருப்பி பகலில் காய வச்சு மிச்சம் இருக்கிற மோரில் நினச்சிட்டோம்னா 2-3 நாளில் அந்த மோர் காலியாகிடும். மோர் காலியானதுக்கு அப்புறம் அந்த மிளகாயை நல்லா ஒரு 2-3 நாளைக்கு வெயிலில் போட்டோம்னா போதும். நல்ல வெயிலாக காஞ்சா 2 நாள் கூட போதும், நல்லா சருகு மாதிரி காஞ்சிரும். மோர் காலியானதுக்கப்புறம் இன்றைக்கி ரெண்டாவது நாள் காய வச்சுருக்கிறேன். இன்றைக்கி காற்று வந்து செம ஃபாஸ்ட்டாக அடிக்குது. அடிக்கிற காற்றுல ஒரு மிளகா கூட தட்டில் இருக்காதுன்னு நினச்சேன். நல்ல வேளை எதுவும் பறக்கலை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் போட்ட கோலம் இதுதான். இப்போ நம்ம 2 தட்டில் காய வச்சிருந்ததையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. இன்றைக்கி மூணாவது நாளாக காய வச்சுருக்குறோம். மழை நின்னதுக்கப்புறம் நல்லா சரியான வெயில் வந்துருச்சு. நல்ல வெயில் அடித்தா 2 நாள் கூட போதும். அதே மாதிரியே மூணாவது நாளே நல்ல சருகு மாதிரி காய வச்சிருச்சு. பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலகலகலன்னு நல்லா சவுண்டு வருது. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு கெடவே கெடாது. இந்த காய்ச்சல் வரைக்கும் போதும். நாங்கள் இந்த மந்த் எண்டு ஊருக்கு வர்றதுனால மழையும் கண்டினியூஸாக பெஞ்சதுனால இந்த மிளகாயை அதுக்குள்ளே காய வச்சு எடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சேன். மிளகாயோட கதி அதோ கதி தான் நினச்சேன். பரவாயில்ல, மழை முதல்ல சதி பண்ணாலும் கடைசியில் கொஞ்சம் கருணை கட்டிடுச்சு. நம்ம இப்போ இந்த பாக்ஸில் இதை ஸ்டோர் பண்ணிடலாம். பச்சை மிளகாயாக போட்டப்போ எவ்வளோ நிறையா இருந்துச்சு, ஆனால் இது காஞ்ச பிறகு எவ்வளோ கம்மியாகிடுச்சு பாருங்கள், பாதிக்கு கீழே வந்துருச்சு. அந்த அளவுக்கு இதை நல்லா சருகாக காய வச்சிடணும். இப்போ நம்ம இந்த மோர் மிளகாயோட கிளைமேக்ஸ் சீனுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த மிளகாய் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு கைப்பிடி மிளகாய் எடுத்து இதில் போட்டு வறுத்து பார்த்துக்கலாம்.
பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த தடவை மிளகா போட்டது. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்ப கம்பங்கூழ், ராகியும் கம்பும் சேர்ந்து பண்ணது. இதுக்கு செம சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு துவையல், மாவடு, அப்புறம் இப்போ நம்ம செஞ்ச இந்த மோர் மிளகாயோட வத்தல் செம்ம சூப்பராக இருந்தது. இந்த சம்மருக்கு ராகியாக இருக்கட்டும் கம்பாக இருக்கட்டும் கூழ் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.